ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப வந்து மாயா வந்து தைரியம் கொடுக்குறாங்க. விடுங்க, நடந்து முடிஞ்சதை பற்றிலாம் இனிமேல் பேசிகிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திக் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னோடனே என்னாச்சு மறுபடியும் எதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த எல்லாத்தையும் வந்து அங்கே வைக்கணுமா இல்லையா பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தேவையான எடுத்துகிட்டு வந்த எல்லா பொருளையும் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து தொடச்சி வச்சிடுறாங்க. வச்சுட்டு வந்து கிளம்பி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஊர் தலைவருக்கு வந்து பார்வதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சிவராமன் ஃபோன் கையில் இல்லாததுனால வந்து கரெக்டாக சிவராமன்ட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னங்க இன்னும் நேரம் ஆகிடுச்சு, இன்னும் கிளம்பலை அப்படின்னு சொல்கிறப்ப நான் விடிஞ்சோடனே காலையில் வந்துடுவேன், சரி நீ போய் வந்து நிம்மதியாக தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பார்வதி வந்து வச்சுட்டு போய் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சிவராமன் கரெக்டாக வந்து ஜானகியையும் மாயாவையும் ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறாங்க. எதுக்காக அண்ணியும் மாயாவும் இந்த நேரத்தில் இங்கே யாரை பார்க்க போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. சிவராமனை வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி ரகுராம் இங்கே வா, எங்கே அங்கே போய் தனியாக நின்றுட்டு இருக்க, பேசி முடிச்சிட்டியா பார்வதிட்ட அப்படின்னா பேசிட்டேன், இங்கேயே நில்லு பக்கத்தில் அப்படின்னு சொல்கிறப்ப அண்ணன்ட்ட சொல்லலாமா வேணாமா, வேணாம், ஏற்கனவே வந்து அண்ணி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, இந்த நேரத்தில் இங்கே பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வேறு உறுதியாக தெரில, எதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அங்கேயே இருந்துடுறாங்க. அப்போ தான் ஜானகியை வந்து மாயா அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே கதவை திறந்தோன்னே மெதுவாக வந்து யாராவது இருக்காங்களா இல்லையான்னு மாயா வந்து அப்படி எட்டி பார்த்துட்டு சரி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து ஜானகி வந்து ரொம்ப கவலையோடு வந்து அழ ஆரம்பிச்சிடறாங்க. பெரியம்மா அழாதீங்க, யாருக்கும் நம்ம போயிட்டு வந்த விஷயம் எதுவும் தெரியாது வீட்டில், தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை பற்றி வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. இல்லை இருந்தாலும் கார்த்திக்கு அப்படின்னு நான் தான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, நமக்கு துணையாக வந்து எல்லாமே சாமி இருக்கும், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்றாங்க. இவங்க போயிட்டு சத்தம் இல்லாமல் போய் வந்து தூங்கிடுறாங்க மாயா. அப்போ தான் பார்த்தா இந்த சிவராமனும் சரி இந்த பக்கம் ரகுராம் ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. வந்ததுக்கப்புறம் எங்கள் காஃபி சாப்பிட்றீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நிம்மதியாக தூங்க போகிறேன் ரகுராம், என்னை யாரும் தொந்தரவு செய்யாதீங்க, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக பார்வதி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஏங்க நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்களா? ஆ நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோடனே நிச்சயமாக வந்து அண்ணி வந்து பார்த்த மாதிரி தான் ஞாபகம். இந்த விஷயத்தை பற்றி வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து மாயா கிட்டேயும் கேட்கலாமா வேணாமா, ஒரே குழப்பமாகவே இருக்குது, நம்ம வேறு கேட்டு இருக்கிற பிரச்சனையில் குடும்பத்தில் மேற்கொண்டு பிரச்சனையை இழுத்து விட்டுற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். அந்த சமயத்தில் தான் ஃப்ளாஷ்பேக் ஒன்று காட்டுறாங்க. என்னென்னு பார்த்தா மகாலிங்கம் வந்து கார்த்திக் கிட்டக்க வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஏ கார்த்தி, உன்னை வச்சு தாண்டா நான் வந்து பெரிய திட்டம்லாம் போட போகிறேன், நீ தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சரியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ வந்து கார்த்திக் வந்து காலை மகாலிங்கம் காலை இப்படி தட்டி விட்டுட்டு எந்திரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால், டேய் நீ வந்து பரவாயில்லடா, நான் கூட வந்து என்னமோன்னு நினச்சேன், பார்த்தா நீ வந்து புத்திசாலியாக தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து உனக்கு உதவி செய்யலாம் கார்த்திக், ஆனால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, எதுவாக இருந்தாலும் இப்போ அவங்கள பழி வாங்கணும் அவ்வளோதானே, மாயாவையும் சரி தனா ஜானகி 3 பேர் ரகுராம் எல்லா குடும்பத்தையும் பழி வாங்கிடலாம், எனக்கு முதல்ல கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சாரிப்பா உனக்கு செய்யணும்ல சரின்ட்டு டக்குன்னு தூக்குறாங்க. தூக்கிட்டு பத்துன்னு இப்போ கீழே போட்டு விட்டுறாங்க. கீழே போட்டோன்னு பார்த்தா அப்போ தான் வந்து மகாலிங்கம் வந்து இங்கே பாரு நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அங்கிள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக போகணுன்னா அதுக்கு ஒரே வழி இந்த ஜானகியும் சரி மாயா 2 பேரையும் வந்து வசமாக மாட்டி விடணும், அதுக்கு கிடச்ச வந்து துருப்புச்சீட்டு தான் நீ, உன்னை வச்சு தான் நான் வந்து பெரிய ஆட்டமே ஆட போகிறேன், அதனால் எனக்காக ஒரு உதவி செய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை முதல்ல அழைச்சிட்டு போங்க அப்படின்னு கேட்குறப்ப, டேய் நீ இருந்தால் நான் எப்படிடா வந்து ஜெயிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து கார்த்திக் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அவரால் வந்து எதுவும் செய்ய முடியாது, எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து நான் கண்டிப்பாக போய் சொல்லுவேன், அப்போ நீ வந்து வசமாக மாட்டிப்ப அப்படின்னு மகாலிங்கம் பேசிகிட்டு இருக்கப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாப்புல அதிரடியாக. அதை வந்து நிச்சயமாக இந்த விஷயத்தில் எப்படியும் வந்து ஜானகியும் சரி மாயாவும் மாட்டிக்க போகிறாங்க, நம்ம சந்தோஷமாக வந்து எப்படியாவது சீனு மனசை மாற்றி ரகுராம் கிட்ட புரிய வச்சு நம்ம மருமகளை ஆக்கிட வேண்டியதான், அந்த குடும்பத்துக்கு நம்ம திட்டம் வெற்றி பெற போகிறதுக்கு எல்லா உதவியும் செஞ்சது நீதான்டா பசுபதி மகனே, நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பில்டப்போட போயிடுறாங்க. சரி இதுக்கப்புறம் வந்து மாயாவும் ஜானகியும் வந்துட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் பின்னாடி போய் வந்து ஒளிஞ்சிட்டு அப்படியே போயிடுறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த விஷயம் எல்லாமே மாயாவும் ஜானகியும் வந்து அதிரடியாக ஒரு விஷயம் முடிவு எடுத்துகிட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோடனே வந்து சரி ரகுராம் கிட்ட வந்து போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் தூங்கிட்டு இருக்கவரை வந்து எழுப்புறாங்க. இந்த மாதிரி எதுக்குமா என்னை வந்து தொந்தரவு செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாருங்கள் அண்ணா நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. நேற்று ராத்திரி வந்து ஜானகியும் சரி மாயாவும் 2 பேரும் வந்து வீட்டிலேயே காணோம், எங்கேயோ வந்து போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்கன்னு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி, அவங்கள பற்றி நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசாதீங்க, என்னை நிம்மதியாக தூங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை நீங்கள் கேட்டாகணும், அப்போ கேட்டால் தான் வந்து அவங்கள வந்து எதுக்காக போனாங்க எங்கே போனாங்கங்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரிய வரும்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அவங்க எங்கே போனால் எனக்கு என்ன, அவங்களுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயாச்சு, நான் எனக்குன்னு வந்து பொண்ணு தனா மட்டும்தான், தனாவை பற்றி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, அவங்க 2 பேரை பற்றிலாம் எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் கிடையாது, என்கிட்ட கிட்டக்க வராதிங்க, அவங்கள பற்றி பேசிட்டு வெளில போங்க அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நம்ம போட்ட ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதேங்கிற லெவலுக்கு பில்டப்போட வந்து போயிட்டுருக்காங்க. ஏங்க அவங்க தான் உங்கள் அண்ணன் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது வந்து கேட்கலாம்ல எங்கே போனீங்கன்னு மாயாவையும் ஜானகியும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு அதெல்லாம் பற்றி கேட்டுக்கிட்டு, வேண்டாம் பேசாமல் போங்க. அப்போ நம்ம பார்த்தது வந்து நிச்சயமாக ராத்திரி வந்து நம்ம அண்ணியை தான் வந்து பார்த்துருக்கோம், மாயாவையும். நம்ம இதை பற்றி வந்து அப்புறமா தனியாக இருக்கிறப்ப கேட்டுக்கலாம், இவங்க முன்னாடி கேட்டால் சிக்கல் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க. மாயா வந்து கவலையோடு வந்து தாலியில் வந்து குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க மனசார. அந்த சமயத்தில் சுற்றி முற்றி மாடியில் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ தேடி பார்க்குறாங்க. பார்த்தா ஜானகியை காணும். ஆஹா, பெரியம்மா எங்கே போயிட்டாங்க, என்ன முடிவெடுத்தாங்கன்னு தெரியலையே, முதல்ல வந்து அவங்கள போய் தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சுற்றி முற்றி பார்த்தோன்னா கண்டுபிடிக்க முடியல. உடனே வந்து போய் பத்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பெரியம்மாவை பார்த்தீங்களா எங்கேயாவது அப்படின்னா, நான் எங்கே அவங்கள போய் தேடுறது, காலையிலேருந்து அவங்கள நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து ஜானகி வந்து கூப்பிட்றாங்க மாயாவை. இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்சு வந்து நான் சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், அவள் காலையிலேருந்து நான் பார்க்கல, ஒரு வேளை கோயிலுக்கு போயிருக்கலாமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ வேணால் கோயிலுக்கு போய் பாரு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து உடனே சரி நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வந்து ஜானகியை பார்க்குறதுக்காக கோயிலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. கோயிலுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமா தான் வந்து, பெரியம்மா உங்களை காணுமேனு நான் எவ்வளோ தூரம் தேடி பார்த்தேன் தெரியுமா, நான் வந்து ஒரே குழம்பி போயிட்டேன், எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில, நீங்கள் எதுக்காக என்கிட்ட சொல்லாமல் இங்கே வந்தீங்க, இல்லை எனக்கு ரொம்ப கவலையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தனா வாழ்க்கை இனிமேல் வந்து கதிர் கூட சந்தோஷமாக இருக்க போகுது, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கலாம், நீங்கள் எதுக்காக அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து புவனேஸ்வரியும் சரி பசுபதியும் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. என்னன்னே தெரில, ஃபோன் ஆஃப்லேயே வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இதுக்கப்புறம் வந்து அவனை தேடினா சேம இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து புவனேஸ்வரி வந்து கரெக்டாக அதிகாரிங்களை பார்த்துட்டு வந்து ஒரு கடுதாசி வந்து எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து என் பையனை வந்து காணுமே அப்படின்னு சொல்லி நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், என்னால் தான் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயம் என்ன, சரி உங்களுக்கு வந்து உங்கள் பையன் வந்து கடைசியாக வந்து எங்கே போயிருப்பான்னு ஏதாவது தெரிஞ்சா, இல்லை அவனுக்கு வந்து யார் கூடயாவது வந்து சண்டை ஏதாவது போட்டானா அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து ஞாபகம் வருது, ஆமாம் கதிர்னு ஒரு பையன் இருக்கான் இந்த ரகுராம் குடும்பத்தில், அவன் வந்து என் பையன் கூட வந்து சண்டை போட்டான் வீட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அவங்க வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.